எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் 5. மொட்டுநிலை மாணவர்களுக்கு கூடுதல் 99க்கு மிகாமல் இனமாற்றத்துடன் கூட்டலை நினைவு கூர்ந்து பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். மலர்நிலை மாணவர்களுக்கு முந்தைய நாள் செயல்பாடுகளை நினைவு கூர்ந்து பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். தரப்படுத்தப்படாத அளவுகளைக் கொண்டு நீளங்களை அளத்தல். இச்செயல்பாடானது அரும்புநிலை மாணவர்களுக்கானது. மைதானத்தில் ஒரு கோடு வரைந்து ஒவ்வொரு குழுவிலிருந்தும் ஒரு மாணவர் முன்னே வந்து பந்தின வீசச் செய்யணும். அதிக தூரம் வீசிய குழுவே வெற்றி பெற்ற குழுவாகும். அவர்கள் வீசியுள்ள தூரத்தின கயிற்றின் உதவியுடன் நேர்கோடாக வரைந்து சாண், முழம், காலடி, தப்படி ஆகிய அளவுகளில் அளக்கச் செய்து அட்டவணைப்படுத்தணும். அந்த அளவுகள் ஒவ்வொரு மாணவருக்கும் வேறுபடுவதை விளக்கணும்.